அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அடிக்கடி என்னை கேட்டுக்கிட்டே இருந்த கேள்வி, உங்களோடய இன்றைக்கி அதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. 2018லேருந்து நாங்கள் ஹேர் ஆயில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஹெர்பல் ஹேர் ஆயில் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஸ்டார்ட் பண்ணது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி ஃப்ரெண்டுக்கு ரெடி பண்ணது நல்லா இருக்குன்னொன்னே நான் என்னுடைய குழந்தைக்கும் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நல்ல ரிசல்ட் இருக்குன்னொன்னே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இப்போ ரீசெல்லர் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலி எங்களோட எண்ணெய் பக்கத்தில் செக்கு ஆட்டுற இடத்துல சொல்லி வச்சு எடுத்துக்கிறோம். பொள்ளாச்சியிலேருந்து ஆனமலையிலேருந்தும் நாங்கள் வர வச்சுப்போம். கிடைக்காத சமயத்தில் நான் இங்கே செக்கு ஆட்டுற இடத்துல எடுத்துப்பேன். இந்த எண்ணெய் பக்கத்தில் மண்ணச்சநல்லூரில் வாங்கின எண்ணெய் தான். செக்கு ஆட்டுற இடத்துலையே போய் நேரில் வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த எண்ணெயை வச்சு தான் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணி சில கஷாய காய்ச்சி சில பொருட்களை வந்து ஜூஸாக ஆட் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணுறோம். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா 2 வருஷம் வரைக்குமே கெட்டே போகலை. 2 வருஷம் வரைக்கும் வச்சுருந்து எப்படி காய்ச்சினமோ அதே ஸ்மெல் கொஞ்சம் கூட மாறாமல் அதே மாதிரி இருக்குது. ஏன் இப்போ இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ஹேர் ஆயில் தான் ஸ்டார்ட் பண்ணீங்க, இதை வச்சு தான் அடுத்தடுத்த பொருளை ஆட் ஆன் பண்ணீங்க, ஆனால் மற்ற பொருளுக்கெல்லாம் நிறையா போஸ்ட் போடுறீங்க, நிறையா வீடியோஸ் போடுறீங்க, ஏன் நீங்கள் உங்கள் ஹேர் ஆயிலுக்கு வீடியோ போடுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த தேங்காய் எண்ணெயோட அதே இடத்துல நாங்கள் கடலெண்ணெய் வாங்கிக்கிறோம், நல்லெண்ணெய் வாங்கிக்கிறோம், விளக்கெண்ணெய் வாங்கிக்கிறோம். இதில் கடலெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணல, நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணுவோம், பாதாம் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் ஆட் பண்ணுவோம். 5 வகையான எண்ணெயை ஆட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதில் மஞ்சிஸ்தா ஆயில் இருக்குது, ஸ்கின் க்ளோ ஆயில் இருக்குது, ஹெர்பல் ஆயில் இருக்குது, நிறைய வகையான ஆயில்ஸ் ரெடி பண்ணுறோம். புதுசாக சேனல் பார்க்குற நண்பர்களுக்கு இது என்ன சேனல், எதுக்காக இந்த சேனல் இருக்குது அப்படின்னு தெரியாதவங்களுக்காக என்ன அப்படின்னா, நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் இதில் சேல் பண்ணுறோம், காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் ரெடி பண்ணுறோம், ஹெர்பல் சோப் ரெடி பண்ணுறோம். சோப்னால் கோகோனட் ஆயில் சோப், அந்த காலத்து முறைப்படி தேங்காய் எண்ணெய் வச்சு கோல்ட் ப்ரெஸ் மெத்தட்னு இப்போ சொல்லுவாங்க. தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய் வச்சு பண்ணுறது. அந்த மாதிரி வெண்ணெய்களை வச்சு இயற்கையான முறையில் சோப்பு ரெடி பண்ணி சேல் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காவது தேங்காய் எண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் or herbal hair oil, hair growth oil, regrowth oil அந்த மாதிரி ஏதாவது ஆயில்ஸ் தேவைப்படுது, இல்லை அப்படின்னா ஹெர்பல் சோப் தேவைப்படுது, இல்லை soap making class, shampoo making class தேவைப்படுது. நம்ம பேஸ் வச்சும் ஷாம்பு பண்ணுறோம், பேஸே நம்ம ரெடி பண்ணி ஃபார்முலா மெத்தட் படியும் நம்ம வந்து ஷாம்பு பண்ணுறோம். உங்களுக்கு என்ன வகையான கிளாஸ் வேணும்னாலும் மேலே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.